அத்தியாயம் இருநூற்று ஐந்து தடையற்ற இணைவு இரண்டாவது பரிணாமம் பாகம் மூன்று. லின்சின் தனது பச்சை மயிரை பின்னால் தள்ளியபடி, இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். நான் இப்போது ஆறாவது நிலைக்கு உதவும் மாத்திரைகளை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது, இன்னும் பல சோதனைகள் செய்ய வேண்டும். முக்கிய பொருட்கள் எட்டு கண்களை கொண்ட பேய்க்கண் வீரர்களிடமிருந்து வருகின்றன, நம்மிடம் அவை நிறைய உள்ளன. இந்த சோதனைகள் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன் என்று உறுதியாக கூறினான். நாட்கள் செல்ல செல்ல லின் சின்னின் மருந்து தயாரிப்பாளராக உள்ள திறமை தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்தது. இங்கர், இது உனக்கு என்று லின் சின் ஒரு சிறிய துணிப்பையை சென் இங்கரை நோக்கி எறிந்தான். சென் இங்கர் அதை பிடித்து ஆர்வமாக, இது என்ன? உள்ளே மாத்திரைகள் இருக்கிறதா என்று கேட்டாள். லின் சின் தலையை அசைத்து, முட்டாள் பெண்ணே, இவை மந்திர படிகங்கள். உன்னுடைய பன்றிக்கு இவை இல்லாவிட்டால் அது எப்படி சண்டையிடும்? இவற்றை ஏல விற்பனையில் வாங்கினேன். ஒரு படிகம் ஆறாவது நிலையைச் சேர்ந்தது, மற்றவை பன்னிரண்டு ஐந்தாவது நிலையைச் சேர்ந்த மந்திர மிருகங்களிடமிருந்து வந்தவை. இவற்றை பத்திரமாக வைத்திரு, இவை மிகவும் விலை உயர்ந்தவை. நான் சம்பாதித்த பணத்தில் பாதி இதற்காகவே செலவானது, மீதி பொருட்கள் வாங்குவதற்கு போனது என்று புன்னகையுடன் கூறினான். வாவ், நன்றி லின் அண்ணா என்று சென் இங்கர் தன் பளபளக்கும் கண்களை அவனை நோக்கி வைத்து மென்மையாக பார்த்தாள். போதும், இது நம் குழுவுக்காக செய்தேன். தங்கச்சி, நீ அழகாக இருந்தாலும் என் உயிர் பாதுகாப்புக்காக இப்படி என்னை பார்க்காதே. அந்த யாங் வெஞ்சாவோ என்னை கொன்று விடுவான் என்று லின் சின் கிண்டலாகச் சொன்னான். சென் இங்கர் மகிழ்ச்சியுடன் மந்திர படிகங்களை வாங்கி மூக்கை உயர்த்தி, யாங் வெஞ்சாவோவுக்கு என்ன தைரியம்? அவன் என்னை கட்டுப்படுத்த முடியுமா? அவனை பிடிக்கவில்லை, எனக்கு யுவான் யுவான் அக்காவைதான் பிடிக்கும். நான் ஏற்கனவே யுவான் யுவான் அக்காவுடன் முழு இணக்கத்தில் இருக்கிறேன், அவனை பற்றி யார் கவலைப்படுகிறார்கள் என்று கூறினாள். பஃப் who. சிமா சியான் சில முறை வலுவாக இருமினான். வாங் யுவான் யுவானை ஒரு பார்வை பார்த்து, முழு இணக்கமா? மற்றொரு பெண்ணுடனா? இது வெறும் வள விரயமாகத்தானே இருக்கும் என்று கேலி செய்தான். வாங் யுவான் யுவானின் முகம் மாறவில்லை. உன்னிடம் என்ன நல்லது இருக்கிறது, ஹம்ஃப் என்று பதிலளித்தாள். சிமா சியான் லின் சின்னை ஒரு குறும்பு புன்னகையுடன் பார்த்து, சொல்லு, இங்கர் சொன்ன இந்த தகவலை யாங் வெஞ்சாவோவுக்கு விற்றால் எத்தனை பங்களிப்பு புள்ளிகள் கிடைக்கும் என்று கேட்டான். சென் இங்கர் சாவகாசமாக, நீ எவ்வளவு வேண்டுமானாலும் விற்றுக்கொள், ஆனால் அதில் பாதி எனக்கு வேண்டும் என்று சிரித்தபடி பதிலளித்தாள். லாங் ஹவோசென் மாத்திரைகளை புன்னகையுடன் வாங்கினான். அவர்களின் முதல் குழு நீண்ட காலமாக உருவாக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருவரின் உறவுகளும் ஆழமாகி அவர்கள் தங்கள் தனித்துவமான குணங்களை குழுவில் இணைத்திருந்தனர். அவர்களின் ஒட்டுமொத்த வலிமையும் தடையின்றி வளர்ந்து கொண்டிருந்தது.
ஹவோசென், எல்லோரும் விரைவாக என்னுடன் நகர மதில்களுக்கு வாருங்கள் என்று காவியிஞ்சியின் அவசரமான குரல் வெளியே இருந்து ஒலித்தது. காவியிஞ்சியின் கடுமையான முகத்தை பார்த்ததும் எல்லோரும் விரைந்து அவனை பின்தொடர்ந்தனர். இது ஒரு புதிய நடவடிக்கையின் தொடக்கமாக இருக்கலாம் என்று மட்டுமே நினைத்தனர். என்னை பின்தொடருங்கள் என்று காவியிஞ்சி கூறினான். லாங் ஹவோசென் தாமதிக்காமல் தன் தோழர்களை விரைவாக பின்தொடர உத்தரவிட்டான். என்ன நடந்தது என்று தெரியவில்லை, ஆனால் அது நிச்சயமாக நல்ல செய்தியாக இருக்க முடியாது. கையேரின் மோப்ப உணர்வு மீண்டு வந்திருந்ததால் அவள் இயல்பாகவே லாங் ஹவோசெனை பின்தொடர்ந்து வாழ்க்கை அறைகளை விட்டு வெளியேறினாள். ஏழு பேர் கொண்ட குழு காவியிஞ்சியின் உத்தரவின் கீழ் நகர மதில்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டது. ஆனால் மதில்களுக்கு வந்தபோது லாங் ஹவோசென் முழு பேயோட்டு நகர மதில்களும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைதியாக இருப்பதைக் கண்டான். மற்ற ஒன்பது பேய் வேட்டை குழுக்கள் ஏற்கனவே மதில்களுக்கு வந்து நூறு மீட்டர் அகலமான பகுதியின் பாதுகாப்பை கவனித்து வந்தனர். லாங் ஹவோசெனின் குழு வந்ததை பார்த்ததும் அவர்கள் ஒரு பத்து மீட்டர் பகுதியின் பாதுகாப்பை அவர்களிடம் ஒப்படைத்தனர். லாங் ஹவோசென் அவர்களை உற்று பார்த்தபோது மற்ற ஒன்பது பேய் வேட்டை குழுக்களின் வேட்டைக்காரர்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். பல கஷ்டங்களை கடந்து வந்ததால் அவர்கள் முன்பை விட மிகவும் உறுதியாகவும் கவனமாகவும் தோன்றினர். இந்த ஐம்பது நாட்களில் அவர்கள் கணிசமான முன்னேற்றம் அடைந்திருந்தனர். அனுபவத்தில் அவர்கள் முதல் பேய் வேட்டை குழுவை மிஞ்சியிருந்தனர். காவியிஞ்சி லாங் ஹவோசெனின் அருகில் நின்று முன்னால் சுட்டிக்காட்டி ஆழ்ந்த குரலில் பார் என்று கூறினான். மதில்களுக்கு வெளியே உள்ள நிலைமையை பார்த்தபோது முன்பு நிதானமாக இருந்த லாங் ஹவோசென் உடனடியாக அதிர்ச்சியடைந்தான். பேயோட்டு மலைப்பாறையில் மட்டுமல்ல, வெளியேயும் மிகவும் அமைதியாக இருந்தது. ஆனால் பேய்களின் முக்கிய படைகள் பின்வாங்கவில்லை, மாறாக அவர்கள் பேயோட்டு மலைப்பாறையின் நுழைவாயிலில் ஒழுங்காக அணிவகுத்து நின்றனர். மௌனமாக ஒரு பெரிய இருண்ட மனதை உலுக்கும் கூட்டம் தொடர்ந்து முன்னேறி பேயோட்டு மலைப்பாறையை நோக்கி பயணித்தது. இன்று பேய்கள் எதிர்பாராதவிதமாக ஒழுங்காக இருந்தனர். முன்னால் இரட்டை கத்தி பேய்கள் பத்து சதுர வடிவ அணிகளை உருவாக்கியிருந்தனர். அவற்றின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் ஐயாயிரம் ஐ தாண்டியிருந்தது. இந்த இரட்டை கத்தி பேய்களுக்கு பின்னால் பத்து குழுக்களாக ஐநூறு பேய்க்கண் வீரர்கள் இருந்தனர். பின்னால் லூக் மறைவு பேய்கள் இருந்தனர். அணி ஆழமாக செல்லச் செல்ல வலிமையான பேய் இனங்கள் இருந்தன. தொலைவில் லாங் ஹவோசென் மங்கலாக ஒரு டஜன் மாபெரும் உருவங்கள் மௌனமாக நிற்பதைக் கண்டான். பேயோட்டு மலைப்பாறையிலிருந்து இவ்வளவு தொலைவில் இருந்தும் இந்த பெரிய பேய் உருவங்கள் மங்கலாகத் தெரிந்தன. அவற்றின் உயரம் ஐம்பது மீட்டரை தாண்டியிருந்தது.
பேய்களின் கூட்டம் தரையோடு மட்டுமல்ல, வானத்திலும் இருந்தது. வானில் பெரும் எண்ணிக்கையிலான பேய் வான்படைகள் கருப்பு மேகமாக வானத்தை மறைத்து பூமியை நிழலாக்கியிருந்தன. ஆனால் அவர்கள் தங்கள் தோழர்களைப் போலவே அமைதியாக இருந்தனர். மந்திர பறவைகள், பேய் கழுகுகள், இரட்டை தலை பேய் கழுகுகள், பீட்டா பறக்கும் பேய்கள் மற்றும் பல வகையான பறக்கும் பேய்கள் இனங்களாக பிரிக்கப்பட்டு ஒழுங்காக இருந்தன. உத்தரவு கிடைத்தவுடன் தாக்க தயாராக இருப்பது போல தோன்றியது. பேய் வான்படைகளின் நடுவில் முப்பது மீட்டருக்கு மேல் உயரமுள்ள பத்து உருவங்கள் இருந்தன. பைத்தியமாக அவை கருப்பு மாபெரும் டிராகன்களாக இருந்தன. இப்படியொரு காட்சியை பார்த்த லாங் ஹவோசெனின் குழு ஆழ்ந்த மூச்சு வாங்காமல் இருக்க முடியவில்லை. இந்த பேய்கள் என்ன திட்டமிடுகின்றன? இவ்வளவு பேர் ஏன் வந்தனர்? முக்கியமாக இதுவரை போர்க்களத்தில் தோன்றாத பல வலிமையான பேய்கள் இருந்தன. வேறு வார்த்தைகளில் இது பேய்களின் உண்மையான முக்கிய படையாக இருந்தது. பேயோட்டு மலைப்பாறையை பதற்றமான வளிமண்டலம் சூழ்ந்தது. இந்த மலைப்பாறையின் பாதுகாப்பு ஆயிரம் ஆண்டுகளாக நீடித்திருந்தாலும் இந்த முறை பேய்களின் முக்கிய படைகளின் போர் அணி முன்னெப்போதும் இல்லாத அளவு வலிமையாக இருந்தது. அவர்கள் தாக்குதலை தொடங்கினால் ஒரு இரத்தக்களரி போர் நடக்க வேண்டியது தவிர்க்க முடியாது. எல்லோரும் தங்கள் ஆயுதங்களை இறுக்கமாக பிடித்து அவர்கள் நெருங்குவதற்கு மௌனமாக காத்திருந்தனர். லாங் ஹவோசெனின் குழு தளரவில்லை, உரிய பாதுகாப்பு அணியில் தங்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டனர். இந்த பெரிய போர்க்களத்தில் அவர்களின் தனிப்பட்ட வலிமை புலப்படாதவையாகத் தோன்றினாலும் எப்படியும் அவர்கள் முடிந்தவரை பல பேய்களை கொல்ல முயற்சிப்பார்கள். இது பங்களிப்பு புள்ளிகளின் விஷயம் இல்லை, இனி இல்லை. பேயோட்டு மலைப்பாறையை பாதுகாப்பது மிகவும் முக்கியமானது, இது முழு மனித இனத்தையும் உள்ளடக்கியது. வளிமண்டலம் மதில்களில் மட்டுமல்ல, உயரமான நகர வாயில் கோபுரத்திலும் பதற்றமாக இருந்தது. ஷெங்லிங்ஸின் தனது அனைத்து நினைவுகளையும் மீட்டெடுத்து மேலே இருந்து காட்சியை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். அவரது பக்கத்தில் உயர்மட்ட இராணுவ அதிகாரிகள் அனைவரும் இருந்தனர். அனைவரின் முகங்களும் கடுமையாக இருந்தன. இந்த முறை எதிர்க்கும் பேய் படை முன்னெப்போதும் இல்லாத அளவு வலிமையாக இருந்தது. அவர்கள் மக்களுக்கு உணவு பெறுவதற்காக மட்டும் வரவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஷெங்லிங்ஸின் கண்களில் சந்தேகம் தோன்றியது. பேய் படைகள் பைத்தியமாகிவிட்டனவா? இவ்வளவு பெரிய படைகளை எப்படி ஒன்று திரட்டினர்? பேய் மன்னரின் தனிப்பட்ட வீரர்களான கருப்பு டிராகன்கள் கூட தோன்றிவிட்டன. நம்மை எந்த விலையிலும் அழிக்க அவர்கள் தயாராகிவிட்டார்களா என்று கேட்டார். அந்த நேரத்தில் ஒரு முதிய குரல் ஷெங்லிங்ஸினின் பின்னால் ஒலித்தது. பேய் படைகள் இப்படி செய்ய இரண்டு காரணங்கள் மட்டுமே இருக்க முடியும். முதல் சாத்தியம், நீ கூறியது போல பேய்கள் நமது பேயோட்டு மலைப்பாறையை முழுமையாக உடைக்க முயல்கின்றனர். அப்படியானால் அவர்களை வரவிடு. நமது பேயோட்டு மலைப்பாறை ஆயிரம் ஆண்டுகளாக நீடித்து அசாசின் கோயிலால் பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளது. அவர்களின் முழு தாக்குதலை நாம் நிச்சயமாக தடுத்து நிறுத்த முடியும் என்று சொல்ல முடியாது, ஆனால் அவர்கள் மிக பெரிய விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்று கூறினார்.
ஷெங்யோ மெதுவாக முன்னேறி ஷெங்லிங்சினின் அருகில் வந்தார். அவரது தோற்றத்தை பார்த்ததும் பதற்றமாக இருந்த உயர்மட்ட அதிகாரிகளின் முகங்கள் தெளிவாக தளர்ந்தன. ஒன்பதாவது நிலையில் உள்ள ஒரு வலிமையானவர் நகரத்தை காக்க இருப்பது அவர்களுக்கும் வீரர்களுக்கும் பெரும் நம்பிக்கையை அளித்தது. ஷெங்லிங்சின் தனது மூதாதையருக்கு வணக்கம் செலுத்தவில்லை. அவர் இப்போது நகரின் உயர்மட்ட அதிகாரியாக இருந்தார். தனது கடமையை முழுமையாக நிறைவேற்றுவார். இரண்டாவது சாத்தியம் என்ன என்று லிங்சின் கேட்டார். ஷெங்யோ பதிலளித்தார், இரண்டாவது சாத்தியம், பேய்களின் உயர்மட்டவர்கள் வந்திருக்கலாம். கடந்த காலங்களில் எங்களுடன் முக்கியமான விஷயங்களை பேச வேண்டுமெனில் அவர்கள் இப்படியான அணியை உருவாக்கி தங்கள் இராணுவ வலிமையால் எங்களை பயமுறுத்தி பேச்சுவார்த்தைகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிப்பார்கள். தனது மூதாதையரின் வார்த்தைகளை கேட்டு ஷெங்லிங்சின் உடனடியாக புரிந்து கொண்டார். அப்படியானால் இரண்டாவது சாத்தியத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நாம் சேகரித்த அனைத்து தகவல்களின்படி பேய்கள் பெரிய அளவிலான நடவடிக்கைகளுக்கு எந்த அறிகுறியும் காட்டவில்லை. அவர்கள் முழு முயற்சியுடன் ஒரு முழு அளவு போரை தொடங்கினால் அழுத்தம் நிச்சயமாக நமது பேயோட்டு மலைப்பாறைக்கு மட்டும் வராது. ஷெங்யோ தலையை அசைத்து பாராட்டினார். சரி, இப்படி இருக்கும்போது இந்த பேய்கள் என்ன நோக்கத்துடன் வந்திருக்கின்றனர் என்பது இப்போதைக்கு தெரியவில்லை. இவ்வளவு பெரிய படைகளை ஆச்சரியமாக கொண்டு வந்து தாக்குதல் நடத்தினால் அவர்கள் வரட்டும். இந்த முறை யார் வந்திருக்கிறார்கள் என்று ஆர்வமாக இருக்கிறேன். என் மதிப்பீட்டின்படி இது பேய்களின் முதல் பத்து பேய் கடவுள்களில் ஒருவராக இருக்க வேண்டும். இல்லையெனில் இப்படியான அணியை அவர்களால் ஒழுங்குபடுத்த முடியாது. ஷெங்லிங்சின் திடீரென கூறினார், மூத்த வீரரே, அசாசின் கோயில் பற்றி. ஷெங்யோ அவருக்கு தலையை அசைத்து, நிம்மதியாக இரு, நாங்கள் ஏற்கனவே தயாராகிவிட்டோம். அவர்கள் உண்மையிலேயே முழு தாக்குதலுக்கு வந்தால் என் அசாசின் கோயில் அழிந்து விடாது என்று பதிலளித்தார். ஷெங்லிங்சின் ஒரு மூச்சு விடுத்தார். இப்போது நாம் செய்ய வேண்டியது காத்திருப்பது மட்டுமே. அவரது பேரன் பேசிக்கொண்டிருந்தபோது திடீரென போர் அணிகளின் தொலைவில் மூன்று பெரிய ஒளித்தூண்கள் வானத்தை நோக்கி பாய்ந்தன. வலிமையான ஒளிகளையும் ஆன்மீக ஆற்றல் வெடிப்புகளையும் கொண்டு வந்தன. நகரத்திலிருந்து இவ்வளவு தொலைவில் இருந்தும் நகரில் உள்ள அனைவரும் அதை பார்க்க முடிந்தது. பேய் கடவுள்களின் தூண்களின் ஒளிர்வு. ஹோ ஹோ ஹோ. அந்த மூன்று பேய் கடவுள் தூண்களின் ஒளிர்வு வெடித்தவுடன் முன்பு மௌனமாக இருந்த பேய் படைகள் உடனடியாக கர்ஜித்தன. அது ஒரு லட்சம் பேர் கொண்ட பெரிய படை. இந்த ஒரே நேரத்தில் கர்ஜித்த கர்ஜனைகளால் பேயோட்டு மலைப்பாறையில் பூமி நடுங்கி நிலம் குலுங்கியது. நூறு தளபதிகள் கூட இப்படியான பெரிய படை முன் முகம் மாற்றுவார்கள். ஆனால் சாதாரண மக்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம், முன்னவர் பயத்தில் நிலத்தில் விழுந்து விடுவர், ஆனால் இவர்கள் போரிடுவர். நூறு போர்களை கடந்த இந்த வீரர்கள் தங்கள் ஆயுதங்களை இறுக்கமாக பிடித்து இப்படியான மூர்க்கமான எதிரிகளுக்கு முன் அவர்களின் இரத்தம் கொதித்தது.
அந்த மூன்று பேய் கடவுள்கள், எரியும் பேய் சிங்கம் அலோசர், பேய் இறக்கை மத ஓநாய் ஜாகன் மற்றும் எழுபதாவது பேய் கடவுள் தீய பேய் சவாரி சீரே ஆகியவை. முன்பு இந்த மூன்று பேய் கடவுள்கள் பிரகாசமான தேவதை நைட் படையை எதிர்கொள்ள வந்தபோது லாங் ஹவோசன் அவர்களை உடனடியாக அடையாளம் கண்டான். அவர்கள் உண்மையிலேயே பேய் கடவுள்கள் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள். அவர்களின் ஆற்றல் ஒரு லட்சம் பேரை இப்படியான உற்சாக நிலைக்கு கொண்டு வர முடிந்தது. இப்படித்தான் லாங் ஹவோசென் நினைத்தான். ஆனால் நகரின் கோபுரத்தில் வீர அசாசின் ஷெங் யூவின் முகம் மாறியது. நல்லதல்ல. இல்லை, இல்லை. அவன் வந்துவிட்டானா?